இந்த விழாவிற்கு வருகை புரிந்து இடமொதுக்கி சிறப்பு தந்துள்ள இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர், எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றுள்ள தலைமை ஆசிரியர் பாரி அவர்களுக்கும், என்னுடன் பணிபுரிந்து சிவ அலுவலகத்தில் டிஐஆர் பணிபுரிய பழனிசாமி ஆசிரியர் அவர்களுக்கும், என்னுடன் பணிபுரிந்து தற்பொழுது பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிற பாஸ்கரன் சார் அவர்களுக்கும், மேலும் மேடையில் அமைந்திருக்கும் என்னுடன் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள சுந்தரம் ஆசிரியர், மருதமுத்து ஆசிரியர் மற்றும் சில ஆசிரியர்கள் வேறு பள்ளியில பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எனக்கு ஆசிரியராக இருந்த தமிழ் ஜூனியர்ஸா ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்காக வருகை புரிந்துள்ள முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதியம் வணக்கத்துடன் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நான் பேசுறது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? தெரியலையே, சத்தமா தெரியலையே. எந்த படித்த மாணவர் கை தூக்குங்க பாப்போம். ரொம்ப சந்தோஷம். உங்களை இந்த மாதிரி ஒரு தருணத்துல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிறிய குறுகிய நாட்கள்ல இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அதுல இந்த சில விஷயம், ஒரு விஷயம் இங்க ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். இப்ப நானும் ஒரு ஆசிரியர் இருந்து தலைமை ஆசிரியராக இருக்கேன். எனக்கு ஆசிரியர் இருந்தவங்க இங்கே அமர்ந்திருக்க தமிழ் சொன்ன ஆசிரியர், எனக்கு சயின்ஸ் டீச்சர். அவங்க அவங்க உருவாக்கி நான் ஒரு ஆசிரியர் வந்திருக்கேன். இந்த கூட்டத்துல என்னிடம் படித்து சில ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க கை தூக்குங்க பார்ப்போம். என்னிடம் படித்து சில ஆசிரியர் இருக்காங்க இங்க. ஏன் ஏன் என்னிடம் படித்து ஒரு நாலஞ்சு பேர் கை தூக்குங்க. வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம் இருக்கு. இது என்ன இருக்கு, இது ஒரு தொடர்ச்சி, இது ஒரு விஷயம் என்ன இருக்கு, தொடர்ச்சியான ஒரு விஷயம். இந்த இந்த விழாவிலே பாருங்க, என்னுடைய ஆசிரியர் வந்திருக்காரு, நான் ஒரு ஆசிரியர் வந்திருக்கேன், எங்க படித்த ஆசிரியர் என்ன இருக்கேன் வந்திருக்காங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தது என்ன இருக்கு, மிக்க மகிழ்ச்சி.
அதே போல இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறதுக்கு இந்த ஒரு மாசம் கூட ஆகல. முன்னாள் மாணவிகள் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு அந்த மேட்ச் வந்து பள்ளியில இதே பள்ளியில ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாங்க. அவங்க செட்டு மட்டும் இந்த மாதிரி விழா ஏற்பாடு பண்ணி ஆசிரியர் கௌரவித்து நிகழ்ச்சி ஏற்பாடு படுத்தாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயம் என்ன சொன்னோம், எல்லா மாணவிகளும் ஒன்று கூட்டி ஒரு பெரிய விழா நடத்தலான்னு ஒரு வார்த்தை தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த மாணவிகள் இப்போ பொறுப்பேற்றவங்களே நடத்தி கொண்டிருக்கிற அந்த மாண முன்னாள் மாணவிகள் இது ஒரு விஷயமா ஒரு சாதனை எடுத்து இப்போ இருபது வருஷம் பேட் எல்லாம் ஒருங்கிணைந்து உங்களை என்ன செஞ்சிருக்காங்க, இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சவாலான விஷயம். அப்ப எவ்வளவு பெரிய விஷயத்தை அவங்க சாதித்து இருக்காங்க, நீங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துறீங்க. இதை தாராளமா நீங்க அவங்க கைத்தட்டலாம். இது வந்து ரொம்ப நாள்ல என்ன இருக்கு, ஏ எடுக்கல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் கூட ஆகல. ஒரு மாசத்துக்குள்ளார இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை உங்களால ஏற்படுத்த முடியுது, உங்களால் அந்த அளவு முடியும். இப்ப நீங்க இங்க வந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்ப நான் என்னுடன் பணிபுரிந்த ஆசிரியர்கள் எங்க தொலை தூரத்துல இருக்காங்க, பல ஆசிரியர் இப்ப வந்திருந்தாங்க, சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்களும் இந்த பள்ளியில இப்ப படித்து பள்ளியை விட்டு பல ஆண்டுகளை போயிருப்பீங்க. இப்போ உள்ள பள்ளியுடைய சூழ்நிலையை பாக்குறீங்க. அப்ப இந்த மீண்டும் இங்க வந்து உங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்றீங்க. இது ஒரு வாய்ப்பு. இப்ப இந்த தருணத்தை இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு பள்ளிக்கு எப்ப வேணாலும் வரலாம். அதே போல பள்ளியுடைய வளர்ச்சிக்கு நீங்க என்ன செய்யலாம், ஆஹ் உங்களால் முடிந்த அளவு முன்னாள் மாணவிகளை ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பள்ளியுடைய வளர்ச்சிக்கு நீங்க தாராளமா என்ன செய்யணும், உதவி செய்யும்படி என்ன இருக்கு உங்களை கேட்டுக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை எப்படி சந்திக்கலாம், இப்ப அந்த மாதிரி விஷயத்தை முடிவு பண்ணி நீங்க என்ன செய்யலாம், ஏற்பாடு செய்யுங்க. அதே போல இங்க உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை, ஆஹ் பெரும்பாலும் எல்லாருக்கும் என்னிடம் படித்த ஆஹ் மாணவிகள் தான் இங்க இருக்கீங்க. உங்களுடைய தலைமுறையும் படிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. ஆஹ் தற்பொழுது நான் இப்ப ஆண்கள் அரசு மேல்நிலை பள்ளியில தலைமை ஆசிரியர் இப்ப இருக்கேன். இதே பள்ளியில படித்து நான் அந்த பள்ளிக்கு இப்ப தலைமை ஆசிரியர் வந்திருக்கேன். இப்ப இதுக்கு முன்னாடி பள்ளியுடைய சூழ்நிலை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆஹ் நமதூருடைய மாணவர்கள் வெளியே நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. இனி என்னை நம்பி நீங்க தாராளமா என்ன இருக்கு உங்களுடைய ஆண் பிள்ளைகளை பாய்ஸ் ஸ்கூல்ல சேர்த்து அவங்களுடைய என்ன இருக்கு பள்ளியை என்ன இருக்கு நீங்க தொடர்றதுக்கு என்ன இருக்கு நீங்க உறுதுணை புரியும் மாதிரி என்ன இருக்கு உங்க சார்பா என்ன இருக்கு என்ன இருக்கு என்னுடைய கோரிக்கை என்ன இருக்கு வைக்கிறேன். இந்த பள்ளிக்கு நீங்க எப்படி உறுதுணைப்பு செய்றீங்களோ அதே போல உங்களுடைய வாரிசை நீங்க அங்க அனுப்பி அந்த பள்ளியுடைய வளர்ச்சிக்கு நீங்க என்ன செய்யலாம், உறுதுணை செய்யப்படி என்ன இருக்கு கேட்டுக்கொண்டு இங்க நிறைய பேர் பேச இருக்காங்க. அதனால என்னுடைய இந்த மாதிரி வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.